ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, ஒவ்வொரு நாளும் உன்னை வாட்டி வதைக்கும் வேதனைகளாலும் துன்பங்களாலும் நீ நிலை குலைந்து போயிருக்கிறாய். எவ்வளவுதான் கஷ்டங்களை தாங்குவது? ஒன்று போனால் இன்னொன்று வருகின்றது. தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் எப்பொழுதுதான் நான் நிம்மதியாக இருப்பது என்று புலம்பி தவிக்கிறாய். நிலை குலைந்து போன நீ இன்று நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். ஆம் தங்கமே, இந்த சமயபுரம் முத்துமாரி அம்மா மனது வைத்தால் போதும் என்று நினைத்தாய் அல்லவா? வைத்து விட்டேன். என் தங்கத்தின் மேல் வைத்து விட்டேன். இனி உன் வாழ்வில் எல்லாம் வளமாகத்தான் அமையும். நிலை குலைந்த உன்னை நிமிர்ந்து நிற்கச் செய்வதுதான் எனது தலையாய பணி. தங்கமே, அம்மா கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் உன் மனதில் பதிய வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் உன் கடமைகளைச் செய்து போய்க்கொண்டே இரு. உனக்கு பின்னாலே அம்மா உனக்கு வெண்சாமரம் வீசிக்கொண்டு வருகிறேன். உன் நடைபாதை எங்கும் மலர்கள் தூவி உன் பாதம் நோகா வண்ணம் காத்து வருவேன். தங்கமே, வாழ்க்கை என்பது ஒரு கடல். கடலில் நீ வாழ்கிறாய். உன்னை நோக்கி வரும் அலைகள் அனைத்தும் நிர்ணயிக்கப்பட்டது. அவற்றைத்தான் விதி என்கிறாய். உன் வாழ்க்கையில் விதி என்பது நல்லதோ கெட்டதோ உன் வாழ்நாளில் தினம் தினம் அசைகின்ற அசைவில் கூட நிர்ணயிக்கப்பட்டதாயிருக்கும். இதைத்தான் அம்மா அடிக்கடி நடக்கும் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு என்று கூறுவேன். ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அப்படி இருக்கையில் ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் முந்தைய பிறவியின் கர்ம வினை, இவை இரண்டும் தான் ஒன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இதை நான் அடிக்கடி உன்னிடம் கூறியிருக்கிறேன். இவற்றிலிருந்து நீ தப்ப முடியாது. நீ மட்டுமில்ல, இந்த உலகில் பிறந்த எல்லா உயிர்களும் இதிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் நீ என் பார்வைக்கு திரும்பினால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து இக்கட்டுகளில் இருந்து உன்னை காத்திடுவேன். நீ வந்துவிட்டாய் என் பார்வைக்கு. எப்பொழுது நீ சமயபுரத்தில் கால் வைத்தாயோ அன்றே உன் வாசல் திறந்து விட்டது. நான் உள்ளே வந்துவிட்டேன். என் லீலைகளை தக்க சமயத்தில் நீ உணர்வாய். உன் வாழ்க்கைக்கு இனி ஒவ்வொரு அதிசயத்தையும் கண்களால் பார்த்து மனதால் உணர்ந்து அறிவால் அதை புரிந்து ஏற்று பக்குவப்படுவாய்.
ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்க இரண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டையிட வேண்டும். அப்படி நடக்கும் சண்டையில் ஜெயிப்பது இரண்டுமே அல்ல. உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் சமயபுரம் மாரியம்மா என்று சொல்கிறாயோ அன்று உன் மீது அனைத்து சுமைகளும் போக்கி அம்மா உன் மீது முழுமையாக இறங்கியிருப்பேன். மேலே நான் சொன்ன இரண்டு பேர் யார் என்றுதானே யோசிக்கிறாய்? அதுதான் உன் மனமும் புத்தியும். இவற்றை ஜெயித்தால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. உன் மனதாலும் புத்தியாலும் ஓம் சக்தி சமயபுரத்தாளே மாரியம்மா, அவள் மட்டும்தான் என்னை காக்க முடியும் என்று ஏற்றுக்கொண்டால் போதும். அத்துணையும் உன் வசப்படும். நிலை குலைந்த நீ நிமிர்ந்து நிற்பாய். வருகிறாய் என் ஆலயத்திற்கு. ஏதோ வந்தோம் எல்லாம் நடக்கும் என்று போய்காதே. நிச்சயம் நம் வாழ்வில் வசந்தம் வீசும். அம்மா நமக்காக எல்லாம் செய்வாள் என்று நம்பிக்கையோடு வா. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன்னை போன்ற பிள்ளைகளுக்குத்தான் அம்மா அனைத்தையும் செய்வேன். நம்பிக்கை வை, பொறுமையோடு இரு. என் ஆலயத்துக்கு வா. என் மீது முழு நம்பிக்கை வைத்து யார் என்னிடம் அன்பு வைக்கிறார்களோ அவர்கள் வாழ்வை சீர்படுத்துவதுதான் அம்மாவின் தலையாய கடமையாக செய்வேன். உனது வாழ்வை சீர்படுத்தி வெகு சீக்கிரத்தில் உன்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவேன். இது சத்தியம். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.